தமிழகத்தின் மீது அக்கறை கொள்ளாத பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுகவுக்கு வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தலில் மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்று தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக வருகை தந்த அவர் தொடர்ந்து ராணிப்பேட்டையில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை பத்தாண்டுகளில் என்ன நிறைவேற்றியிருக்கிறார்? நாங்கள் சவால் விட்டு சொல்லுகிறோம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூத்தி பத்து விதியின் கீழ் அவர் அறிவித்ததையெல்லாம் நடைமுறைப்படுத்தினாரா? சட்டப்பேரவையில நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவிப்பு வரும். அந்த அறிவிப்பு என்பது முதலமைச்சருடைய அறிவிப்பு. அதில் அவர் அறிவித்ததை முழுவதும் நிறைவேற்றி இருக்கிறாரா? மாண்புமிகு மேனாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் அறிவித்த நூத்தி பத்து விதியின் கீழ் அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்களா என்று அவரால் வெள்ளை அறிக்கை தர முடியுமா? எல்லோருக்கும் ஸ்கூட்டி கொடுப்பேன்னு சொன்னாரு. அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, கொடுத்திருக்காங்களா ஸ்கூட்டி? எங்கேயாவது ஸ்கூட்டி ஓடுதா? எல்லோருக்கும் மொபைல் போன்னு சொன்னாங்க, கொடுத்திருக்காங்களா? தாலிக்கு தங்குன்னு சொன்னாங்க, மூணு வருஷமா கொடுக்காம எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன் அவர்கள் நடைமுறைப்படுத்த விட முதல்ல கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியவர்கள் தான் பிறரை கேள்வி கேட்க முடியும். தமிழ்நாட்டு எதிர்காலம் எப்படி போனாலும் பரவாயில்ல, கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னா இதை யாராய் காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்க இருக்காங்கன்றதை மக்கள் பாக்குறாங்க. அதனால மக்கள் இதுக்கு தகுந்த பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுப்பாங்க.